ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். இந்த முடிச்சுட்டு நம்ம வந்து vlog-குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கீஸ்க்கு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து குக்கீஸ் ஆர்டர் பண்ணுறதுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எந்த பாக்ஸ்னு ஒரு பாக்ஸ் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். Thousand five hundred rupees cookies order பண்ணிங்கன்னா ரெண்டு பாக்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நம்ம ஆஷாஸ் குக்கீஸ் லிஸ்ட்டில் கூடிய குக்கீஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் சொல்லியிருக்கேன். நிறைய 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 சூப்பரான வரவேற்பு இருக்குது. Thank you so much. And இப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ்க்கும் மேலே நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ஆர்டர் பண்ணுறாங்க, மூணாயிரத்தி ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்போ, ஸோ தௌசண்ட் ஃபைவ் மேலே தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் குக்கீஸ் மட்டும் இல்லாமல் இந்த முருகர் வேலும் வந்து ஃப்ரீயாக வந்து சேரும். ஸோ அழகாக இருக்கார் பாருங்கள். செவன் இன்ச் மொத்தமாக அவரோட ஹைட்டு. அண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை போட்டு முருகான்னு போட்டிருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப கலையாக இருக்குது இந்த முருகர் வேலு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இது நம்ம குக்கீஸ் கஸ்டமருக்காக கொடுக்கணும்னு சொல்லி நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். நூறு பீசஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், கம்மியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நீங்கள் வந்து இந்த ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆஷாஸ் குக்கீஸோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, ஏன்னா வந்து நிறைய கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இமீடியட்டாக ரிப்ளை வந்துடும். ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெண்டு பாக்ஸ் குக்கீஸோடு சேர்த்து முருகர் வேலும் வீட்டுக்கு வந்து சேருவார். So thank you. So இன்றைக்கி ஒரு அழகான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆஸ் யூஷுவலாக நிறைய விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், எண்ட் வரலையும் பாருங்கள். ஸோ இப்போ மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி இருக்குங்க. செம்ம கிளைமேட், ரொம்ப அழகாக இருந்தது கிளைமேட்டு. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே பால்கனிலேருந்து பார்த்துட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு கோலம் போட்டு, இப்போல்லாம் போடுறதே கிடையாது. பட் முதல்லலாம் பார்த்திங்கன்னா குட்டியாக கோலமாக இருந்தாலும் சரி டெய்லியுமே வந்து பெருக்கி போட்டுட்ருப்பேன். இப்போது சமீப காலத்தில் முடிய மாட்டேங்குது. இனிமேல் ரெகுலராக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்ண விஷயங்கள்லாம் ரெகுலராகவே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கோலம் பெருசாக தெரியாது. தெரிஞ்ச கோலத்தை சின்னதாக போட்டு வீட்டுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறது ஒரு பெண்களுக்கு பிடிச்ச விஷயம் தானே. முதல்ல நான் உங்களுக்கு thank you சொல்லணும். அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you so much. And ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நடுவில் மிஸ் பண்ண சில விஷயங்கள் திருப்பி வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் அவ்வளோ அழகாகவும் ரொம்ப மோட்டிவேட்டாகவும் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் வீட்டில் எப்படி வந்து நாட்கள் நகருது அப்படின்றது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் அக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ஸோ எங்களுக்கு வந்து லைவ்லியாக இருக்குது அப்படின்றீங்க. சந்தோஷம், எனக்கும் அதுதான் வேணும். ஸோ நீங்கள் வந்து எங்கேயோ ஏதோ ஒரு ஃபோனில் பார்க்குற மாதிரி இல்லாமல் பக்கத்தில் ஒரு சிஸ்டர் கிட்டேயோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நம்ம பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே வந்து ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம். விவானுக்கு ப்ரஷ் பண்ணுறதுனா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ ப்ரஷ்ஷிங் நான் ப்ரஷ் பண்ண போனால் பின்னாடியே வந்து அம்மா எனக்கும் ப்ரஷ் பண்ணி விடணுவான். சம்டைம்ஸ் அவனே பண்ணிக்கிறான், இப்போலாம் அவனே பண்ணிக்கிறான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற பேஸ்ட் ரொம்ப முக்கியமாக இருக்கும் இல்லையா. ஸோ நான் வந்து விவானுக்கு ஸ்டார்டிங்லேருந்து லவ்லாப்போட naturals baby dent tooth paste மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறது. எதுவுமே நான் வந்து மாற்றவே கிடையாது.
இந்த டூத் பேஸ்ட்டில் ஆலோவேரா பேஸ்டு ஃபார்முலா இருக்கிறதுனால பேபிஸோட கம்ஸ் அண்ட் டங்குக்கு ரொம்ப சூத்திங்கான எஃபெக்ட் கொடுக்குங்க. அண்ட் இதில் வந்து ஃப்ளூரைட் கிடையாது. அதே மாதிரி எல்எஸ்எஸ் ஃப்ரீ. ஸோ தாராளமாக குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து இது பிளேக்கை வந்து ரிமூவ் பண்ணி பாக்டீரியா க்ரோத்தை வந்து ஸ்டாப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஜென்டலாக வந்து டோட்லர்ஸோட கம் அண்ட் டீத்தை வந்து சானிடைஸ் பண்ணி ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இந்த டூத் பேஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி நீங்கள் பை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேவந்தும் எந்திரிச்சிட்டான். ஸோ நேற்று வந்து ட்ரை கிளீனிங் கொடுத்த துணியெலாம் வந்துருச்சு. அதை வந்து மேலே வச்சுட்டு கீழே பெருக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நீட் பண்ணிக்கலாம். வீட்டில் வேலைகள் அப்படின்றது பார்க்குறப்போ ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. பட் எடுக்க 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 வந்துக்கிட்டே இருக்குங்க. அண்ட் இப்போ யாருமே ஜஸ்ட் ஹோம் மேக்கர் தான் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஏன்னா மற்றவங்களுக்கும் தெரியுது, அதே மாதிரி ஹோம் மேக்கர்ஸ்க்கும் தெரியுது அவங்களோட வேலை எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ ஹோம் மேக்கரா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலைகள் இருக்குது இல்லையா? ஸோ மல்டி டாஸ்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா பெண்களுக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாக்கள்லாம் எவ்வளோ மல்டி டாஸ்கிங் பண்ணியிருப்பாங்க. பட் எதுவுமே காமிச்சிக்க மாட்டாங்க பெருசாக, அவங்க பாட்டு கேஷுவலாக போயிடுவாங்க. பட் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அதை புரியிறப்ப தான் நம்மளுக்கு ஐயோ நம்ம அம்மா எவ்வளோ நம்மளுக்காக பண்ணியிருக்காங்கன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ நான் எனக்கு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குங்க. நான் காலேஜ் படிக்கிற டைமில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன். நான் காஃபி தான் ரொம்ப குடிப்பேன். ஸோ அம்மா காஃபி வந்து கொடுப்பாங்க. அப்போ கூட டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காஃபி வேணான்னு சொல்லுவேன். திட்டுவாங்கன்ட்டு டிவிக்கு பின்னாடி வச்சுட்டு ஓடிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமே வந்து அவங்க நம்மளுக்காக பண்ணுறத அப்போ அப்போ நமக்கு தெரியல. பட் இப்போது நம்ம ஆஸ் அ மதராக நம்ம பண்ணுறப்போ நம்ம அம்மா நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்கல்ல, ச்சே நம்ம அதை வந்து அந்த டைமில் நம்மளுக்கு வந்து புரியல அப்படின்னு நான் அப்பப்போ தோணும் எனக்கு. அதுவும் என்னோடய அம்மா மட்டும் இல்லை, எல்லா அம்மாக்களும் அப்படி தான். படிக்கிற டைமில் ரொம்ப வந்து மெனக்கெட்டு படிக்க வைப்பாங்க. சம்டைம்ஸ் அவங்களுக்கு புரியாத சப்ஜெக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உட்காந்து படிக்காத வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மா இல்லைன்னா எனக்கு எந்த ஒரு பில்லருமே கிடையாது. அதே மாதிரி தான் நிறைய பேர் இருக்குல்ல. ஸோ அம்மான்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ரிப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம். அது அவங்கெல்லாம் இருக்கிறப்பவே கொண்டாட வேண்டிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொக்கிஷம். ஸோ நான் நான் என்னை பொறுத்தவரையிலுமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்கிறப்பவே அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நல்லபடியாக அவங்கள வந்து நம்ம கொண்டாடணும். போனதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி வச்சு என்னங்க பிரயோஜனம் சொல்லுங்கள். ஸோ உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்கள் ஃப்ளாட்டில் இப்போ வாட்டர் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்டுட்டோம். அண்ட் லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதே மாதிரி பாத்திரங்கள் கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி நான் பக்கெட்டில் தண்ணியெலாம் பிடிச்சி, இதில் ரொம்ப எனக்கு புதுசாக இருக்குன்னா எத்தனை மக்கள் இது மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்ருக்காங்கல்ல நம்ம ஊரில். பட் நம்மளுக்கு தண்ணி இருக்கிறப்போ தண்ணியோட அருமை தெரியாது, தண்ணி இல்லாதப்போ தான் அதோட வேல்யூ தெரியுது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது என்ன அப்படின்னா, பெண்களும் ஃபேனும் ஒரே மாதிரி தான். ஏன்னா ஃபேன் சுற்ற சுற்ற நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஒன்ஸ் அந்த ஃபேன் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கஷ்டம் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் பெண்கள் வந்து அவங்க ஓடிட்டே இருக்கிறப்ப தெரியாது. ஒன்ஸ் அவங்க ஓடுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட அந்த வேலைகள் செய்ய ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு அவங்களே இல்லாமல் போயிட்டா தான் அவங்களோட அருமை என்னன்னு நிறைய பேருக்கு தெரிய வருது. இப்போது நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வந்து வாட்டர்மெலன் கட் பண்ணி கொடுக்கலான்னு எடுத்துகிட்ருக்கேன். விவானுக்கு, ரேவந்துக்கு, எனக்கு, மாமியாருக்குன்ட்டு. ஸோ மாமியார் மோஸ்ட்லி ஸ்வீட்டாக இருக்கிறது சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நாகப்பழம் வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை கொடுத்துட்டேன். சரி ஒரு ரெண்டு மூணு பீசஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன், அவங்க வேணுன்றப்ப சாப்பிட்டுப்பாங்க. அண்ட் விவான் குட்டிக்கு வாட்டர்மெலன் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நான் இப்போ கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி கொடுத்தோன்னா அழகாக சாப்பிட்ருவான். ஸோ அது பார்த்திங்கன்னா அழகாக வந்து ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி அதை ரெண்டாக கட் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஃபன்னாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் சாப்பிடுவாங்க. அண்ட் அதே மாதிரி வெயிட் லாஸ் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. வெயிட் லாஸ் வந்து நம்ம மைண்ட்ஃபுல்லாக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, தானாக ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து பார்த்து பார்த்து சிலது பண்ணாலும் அண்ட் எனக்கு இருக்கிற இந்த ஒர்க் லோடு, வீடு, அந்த பிஸ்னஸ் எல்லாம் சேர்த்து பார்க்குறப்ப கொஞ்சம் தானாகவும் ஆகுது. சுகர்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்க. ஷோ சுகர் லெவல் திருப்பி கொஞ்சம் ஷூட்டப் ஆயிருக்கு எனக்கு. திருப்பி நான் மெடிக்கேஷனில் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் நான் என்ன ப்ராப்பரான ஃபுட்டை வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ஒரு டெடிக்கேட்டட் விலாகாகவே போடுறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா விவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். அண்ட் இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் லாஸ்ட் வ்ளாகில் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் பற்றி பேசியிருந்தேன். நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. எஸ், கண்டிப்பாக காசு தேவை தான் பெண்களுக்கு, அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் அக்ரி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் எவ்வளோ வந்து தேவையோ அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட்டும் ரொம்ப முக்கியங்க. எந்த உறவாக இருந்தாலும் சரி, நம்மளை மதிக்கலை அப்படின்னா நமக்கு தேவையே இல்லைன்ற ஒரு கான்செப்ட் நம்ம வந்து மைண்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்கும். நம்மளுக்கு மரியாதை இல்லாத இடம் எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ க்ளோஸ் ரிலேஷனாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லையா, கண்டிப்பாக அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்றது என்னோட ஒரு எண்ணம். நம்ம வந்து எத்தனை நாள் வாழ போகிறோன்னு தெரியல, ஆனால் வாழ்கிறப்போ கொஞ்சம் சுயமரியாதையோடையும் வாழணும் இல்லையா? ஸோ எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்களை விரும்புகிற ரொம்ப விரும்புகிற உறவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடத்துல ரெஸ்பெக்ட் இருக்கும். ஒரு இடத்துல உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல வேல்யூ கிடையாது. ஸோ அவங்களுக்கு விருப்பமும் கிடையாதுன்னு தான் அர்த்தம். ஸோ அதை நம்ம நாசுக்காக புரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் கண்டிப்பாக கிடச்சே ஆகணும் இல்லையா? ஸோ ஜஸ்ட் because நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கோன்றதுக்காக இன்டெப்த்தாக ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுகிறதோ, இல்லை வந்து நம்மளை அந்த மாதிரி ரொம்ப அண்டர் வேல்யூவாக ட்ரீட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத விஷயம். க்ளோஸாக இருக்கிறது வேறு, ரொம்ப ஜோவியலாக இருக்கிறது வேறு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே திட்டிக்கிறது அது வேறு. ஆனால் ரெஸ்பெக்ட் அப்படின்றது நான் என்ன சொல்லுவாங்க புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தவங்க வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறதுல தான் அந்த ரெஸ்பெக்ட் இருக்கும். போடி வாடின்னு பேசுறதுல ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி நான் சொல்லலை. நான் சொல்கிறது வந்து how they treat you, அதுதான் வந்து பேசிக்கான ரெஸ்பெக்ட். நீங்கள் போகிறப்ப உங்களை எப்படி வந்து அவங்க க்ரீட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, அண்ட் உங்களோட ஒரு வேல்யூ என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஈஸியாக பிஹேவியர்னு தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதனால பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் சரிங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுக்கு எந்த இடத்துல வந்து வேல்யூ இல்லையோ, ரெஸ்பெக்ட் இல்லையோ, அந்த இடம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். உலகம் ரொம்ப பெருசுங்க. ஒருத்தர் சார்ந்து இந்த உலகம் கண்டிப்பாக வந்து இயங்குறது கிடையாது. அதே மாதிரி நம்மளும் அதே மாதிரி தான். நம்மள ஒருத்தர் சார்ந்து டிபெண்ட் கிடையாது. நம்ம யாரை நம்பி இந்த உலகத்துக்கு வரலன்னு தான் நான் நினைப்பேன். நம்ம இந்த உலகத்துக்கு வரப்போ யாரை நம்பி வந்து சொல்லுங்கள்? ஸோ நமக்குன்னு இருக்கிற சொந்தம் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம கூட இருப்பாங்க. அண்ட் வேல்யூ இல்லாத மனுஷங்க ஜஸ்ட் லைக் that போயிட்டே இருப்பாங்க. என்ன சொல்கிறீங்க? இதை பற்றி மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சூப்பராக ஒரு டீ போட்டாச்சு. கிளைமேட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. உட்காந்து இந்த ஊஞ்சலில் குடிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு உட்காந்தேன். நான் உட்காந்தா ஆட்டோமேட்டிக்காக விமானம் வந்துடுவான். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ பேபின்னு சொல்லலாம், ஒட்டிகிட்டே இருப்பாங்க. அண்ட் இவ்வளோ அட்டாச்சாக இருக்கிற குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் வந்துடுது. தனியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணம். கண்டிப்பாக வந்து இந்த அட்டாச்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். அம்மாக்கள் மெயினாக பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டாச்ட் ஆகிடுவாங்க குழந்தைங்க கூட இல்லையா? ஸோ ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அம்மாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் லேட்டர் ஆன் அவங்களோட ப்ரையாரிட்டிஸ் மாறுறப்போ நம்மளும் அது நம்மளை மாற்றிக்க தான் செய்யணும். அப்போ கூட வந்து இன்னும் நம்ம சின்ன குழந்தை மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறோன்னா அவங்க லைஃப்பும் வந்து டாக்ஸிக்காக மாறிடும், நம்மளும் டாக்ஸிக்காக மாறிடுவோம் இல்லையா? ஸோ அதை பற்றி நீங்கள் தெளிவுபடுத்துங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த சின்ன ப்ளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.